தலைவர் Rajinikanth அவர்களிடம் நடிகை விஜயசாந்தி கேட்ட 4 கேள்விகள். 4 கேள்விகளுக்குமே நச்சென்று பதில் சொன்ன சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள். இது குமுதம் பத்திரிகையில் வெளியான ஒரு பேட்டி தான். 3/10/1991 இந்த பேட்டி வெளியாக இருந்தது. முதல்ல விஜயசாந்தி கேட்ட கேள்வி, மனைவியின் கோபத்தை அடக்குவது எப்படி அப்படின்னு. அதுக்கு தலைவர் என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, மனைவிக்கு கோபம் வந்தால் புருஷனும் தாம் தூம்னு குதிக்கக்கூடாது, கம்முன்னு இருந்துட்டாலே போதும், மனைவியின் கோபம் தானாகவே அடங்கிடும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. அடுத்த கேள்வியாக விஜயசாந்தி என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, பெண்களுக்கு பெருமை சேர்ப்பது தாய்மை, ஆண்களுக்கு பெருமை சேர்ப்பது எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதற்கு தலைவர் என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, ஆண்களுக்கு பெருமை 10 பேருக்கு உபயோகப்படுற மாதிரி பிரயோசனமாக இருப்பது தான் அப்படின்னு தலைவர் சொன்னாங்க. அடுத்ததாக விஜயசாந்தி என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் என்று உங்களுக்கு ஆசை இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு தலைவர் என்ன பதில் சொன்னாங்கன்னா, முதல்ல உங்களுக்கு ஆசை இருக்கான்னு சொல்லுங்கள், எனக்கு அந்த ஆசையே இல்லைம்மா, வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி நல்ல பேர் கிடைச்சாலே போதும், அது கின்னஸ் புக்கில் இடம்பெற்ற மாதிரி தான் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக விஜயசாந்தி ஒரு கேள்வி கேட்டாங்க. 5 நிமிஷம் தமிழக முதல்வராக பதவி ஏற்றுக்கொள்ள சொன்னால் முதன் முதலில் நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதற்கு தலைவர் என்ன பதில் சொன்னாங்கன்னா, 5 நிமிஷத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது, அதனால் ஒரு நாள் அப்படின்னு வச்சுக்குவோம், ஒரே ஒரு நாளைக்கு நான் முதல் மந்திரியாக இருந்தால் உடனே நாட்டில் ஏழைகளே இல்லாமல் ஒழிச்சிடுவேன், அது என்னால் முடியும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் அந்த பேட்டியில் சொல்லியிருப்பாங்க.